ஸோ நகை சீட்டு மூலமா மட்டும்தான் நம்ம வேஸ்டேஜ் கட்டாம நகை எடுப்போம். பட் எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க, ஒரு 2 சவரன் இருக்கு, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வேஸ்டேஜ் கட்டி தான் நம்ம எடுக்கணும். ஆனா நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணா கூட வேஸ்டேஜ் பண்ணாம எடுக்க முடியும் அப்படிங்கறத அந்த வீடியோல சொல்ல போறேன். ஆக மொத்தம் நீங்க வந்து நான் அமௌண்ட்டா கொண்டு போறீங்கனாலும் வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம், நகையை கொண்டு போனாலும் வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத இந்த வேஸ்டேஜே இல்லாம நம்ம நகையை எடுத்துட்டு வரோம், நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியுமே ப்ளஸ் நகையை அடகு வச்சு எடுக்கிற நகைக்கு அசலும் கட்டிட்டு வரோம். அந்த டெபாசிட் பண்ண அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நமக்கு சம் மில்லி கிராம்ஸோ இல்லை கிராம்ஸோ நமக்கு அதிகமாக கிடைக்குது. ஸோ இந்த 3 மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க, போட்டு என்னோட நகை பழைய நகையை போட்டுட்டு எடுக்க போகிறேன் அப்படின்னும் போது பழைய நகையை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் கட்டி தான் ஆகணும். அந்த அமௌண்ட்டு கட்டாமல் அதிக லாபமாக நீங்கள் நகை எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்சது 20-30,000 ரூபா நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். இதை நீங்கள் இந்த இது யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் புரியும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 2 பவுன் நகையை வந்து போட்டுட்டு 3 சவரனா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சவரனுக்கு வந்து சீட்டு போட்டிருக்காங்க. அப்ப 2 பவுன் நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ வந்து இப்போ நீங்க வந்து நகை எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த நகையை எடுக்கிறதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்குமே நம்ம வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டாம இருக்கணும் அப்படின்னா நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க வந்து நகை சீட்டு போட்டிருக்கீங்கல்ல, அப்ப அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. 15%, 10%, 20%ன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பட் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னா எந்த ஆஃபரும் கிடையாது. நீங்க நார்மலா ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மெத்தடு தான் எக்ஸ்சேஞ்சுக்குமே. ஸோ நகையை கொடுக்குறீங்க, அந்த நகையில வந்துட்டு எவ்வளவு அழுக்கெல்லாம் போயிருக்கோ அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்க நகைக்கு அன்னைக்குள்ள கோல்ட் ரேட், அது 916 இருந்துச்சுன்னா அன்னைக்குள்ள கோல்ட் ரேட் போட்டு உங்களுக்கு அலோகேஷன்ஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டுக்கு நீங்க நகை எடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட் எப்படின்னா நம்ம ரெடி கேஷா கையில கொடுத்த மாதிரி ஒரு அமௌண்ட், அதுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜிஎஸ்டி எல்லாமே போடுவாங்க. நான் சொல்ற மெத்தட்ல நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா நீங்க எந்த ஒரு வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் மூலமா நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா லாபமா எடுத்துக்க முடியும். நம்ம எப்பயுமே வந்து அதிக அமௌண்ட் வந்து நம்ம கிட்ட இருந்து செலவாகுது அப்படின்னா நகையில வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் தான். ஸோ ஏன்னா வேஸ்டேஜுக்கான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நகையை பொறுத்து வேரியேஷனா மாறும். நீங்க வேஸ்டேஜ் கம்மியா இருக்கு ஒரு 3% 2%னா உங்களுக்கு அந்த அளவு தெரியாது. அந்த 3% 2%மே நீங்க ஒரு 5 சவரன் 10 சவரன் எடுக்கும்போது அதுக்கான அமௌண்ட்டுமே உங்களுக்கு அதிகமாக தான் ஆகும். ஓகேவா? இப்போ ஒரு சவரன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து தெரிய போறது கிடையாது. பட் ஒரு 15%, 10%, 18% வேஸ்டேஜ் போடும்போது நம்ம கட்டுற அமௌண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டுக்கே நம்ம வந்துட்டு ஒரு அரை சவரன் கிட்ட எடுத்துட்டு போயிடலாம். ஒரு 3 பவுனா 4 பவுனுக்கே நான் சொல்றேன். இதுவே 5 சவரன் 10 சவரன்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு 2 பவுன் கிட்டயாச்சும் நம்ம எடுத்துட்டு போயிடலாம். வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டை மட்டும் நான் சொல்றேன். அப்ப எவ்வளவு அமௌண்ட் நம்ம லாஸ் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்ப நகை எடுக்க போனாலும், நகை எடுக்கிறதுக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னாலும், நகை சீட்டு போடுறதுக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வேஸ்டேஜ் கட்டக்கூடாது. அதுக்கு என்னெல்லாம் நம்ம பிளான் பண்ணணும், எப்படியெல்லாம் ஐடியா பண்ணிக்கணுன்றதை நீங்க டீட்டெயிலா புரிஞ்சுப்பீங்க. ஸோ இது புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா பக்காவா நீங்க தெளிவா நகையை வந்துட்டு எடுத்துட்டு வர முடியும். உங்களோட 10 பைசா கூட வேஸ்ட் ஆகாம எடுத்துட்டு வர முடியும். ஆனா ஜிஎஸ்டிங்கிறது கட்டணுமே அப்படின்னு நீங்க கண்டிப்பா கேட்பீங்க. அது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய வரி, அதை நம்ம கட்டி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்றீங்க, ஜிஎஸ்டி கட்டணும்ல, எந்த அமௌண்ட் கட்ட வேணாம்னு சொல்றீங்க, ஆனா ஜிஎஸ்டி கட்டணும். ஜிஎஸ்டிங்கிறது கவர்மெண்ட் கொடுக்கறத, அதை புரிஞ்சுக்கோங்க. பவுன் பழைய நகையை போட்டுட்டு நீங்க 3 பவுன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிற அனைத்து சிஸ்டருமே இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து முக்கியமாக வந்து நகை எடுக்க போகிறோம் அப்படின்னாலே நம்மக்கிட்ட பழைய நகைகள் இருக்கும். மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய பேர்கிட்ட இருக்கும். அந்த டைமே யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நகை சீட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா நகை சீட்டு முடிய போகும்போது ஒரு 2 சவரன் என்கிட்ட இருக்குது, அதை போட்டுட்டு 3 சவரனா நான் எடுத்துக்கிறேன், ஒரு பவுன் நகை சீட்டு போட்டிருந்தீங்கன்னா. ஸோ இல்லை ஒரு 5 சவரன் வந்துட்டு இருக்குது, நான் ஒரு 2 சவரனுக்கு போட்டிருக்கேன், போட்டுட்டு மொத்தம் 7 சவரனா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்கும். அப்போ அந்த 5 சவரனுக்கு நீங்கள் போடும்போது அதுக்கு வந்து கழிவுகள்லாம் போக அந்த நகைக்கான ரேட்டு போட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும். பட் நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு விஷயம் வேஸ்டேஜுங்கிற ஒரு விஷயமே நீங்கள் கட்ட தேவையே கிடையாது. எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் வேஸ்டேஜ் கட்ட வேண்டிய அவசியம் வேண்டாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ 1 கிராம் இன்னைக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6650. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 10% நான் வச்சுருக்கேன். ஜிஎஸ்டி 3%. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 2 பவுன் நகை இருக்குது, பழைய நகை, 1 பவுன் நகை சீட்டு போட்டிருக்கேன், அதனால 2 பவுனை போட்டுட்டு அந்த 1 பவுன் நகை சீட்டு முடிகிற டயத்தில் மொத்தமாக 3 பவுனாக எடுத்துக்கணும். அந்த 1 பவுன் நகைக்கே எனக்கு 10% வேஸ்டேஜ் வரை இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாரோட இதுலேயுமே நகை சீட்டு மெத்தடில் பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அவங்களோட வேஸ்டேஜ் தான் 10%ன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு சில பேருக்கு 15 கொடுப்பாங்க, 20% கொடுப்பாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறது என்னன்னா, எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும், நமக்கு லாபமாக எடுக்கணும். ஸோ இந்த வீடியோவில் இவங்களுக்கு வந்துட்டு நான் எவ்வளோ லாபமாக எடுக்க முடியுங்கிறத சொல்லியிருக்கேன். சேம் மெத்தடு தான். நீங்கள் 4 பவுன் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்கன்னாலும் சரி, இல்லை ஒரு 2 பவுன் சீட்டு போட்டிருக்கீங்கன்னாலும் சரி, சேம் மெத்தடு. நீங்கள் விஷயத்தை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ 1 கிராம் 6650. பழைய நகையை வந்து 2 சவரன் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 2 சவரன் போடுறாங்கன்னா 16 கிராம். இன்னைக்கு ரேட்டுக்கு எடுக்கிறாங்களான்றதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் அதை பார்க்கறதே கிடையாது. உங்களோட நகை 916 இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதை செக் பண்ணிக்கணும். இன்னைக்கு ரேட் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத அவங்களோட கால்குலேட்டர் வாங்கியே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் மொபைல் கொண்டு போயிருந்தீங்கன்னா உங்கள் கால்குலேட்டர்லேயே நீங்கள் போடுங்க. போட்டு இன்னைக்கோட அமௌண்ட் வந்திருக்கா, அதாவது இப்போ 16 கிராம் சொல்லியிருக்கோம். ஸோ 16 கிராம்னா ஒரு கிராம் ரேட் 6650. அப்போ 16 கிராம் இன்ட்டு 6650ன்னு போட்டோம்னா எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் அவங்க சொல்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. சேமாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்போ இன்னைக்கு ஒரு ரேட்டு தான் போட்டிருக்காங்க, 916 ரேட்டு தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இல்லை அதுலேருந்து அமௌண்ட்டு குறைவாக இருக்குது, ஒரு 5000 10,000 குறைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன ரேட்டு போட்டிருக்கீங்க, என்னோட நகை 916 தான், நீங்கள் 916 ரேட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்க முடியும். இந்த பழைய நகை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோன்றதுல அவங்க வந்துட்டு பேப்பரில் கட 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 கடன்னு எழுதி கொடுத்துருவாங்க. ஒன்றுமே புரியாது, தலையும் புரியாது வாலும் புரியாது, அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஏன் நமக்கு தான் எல்லாமே தெரியுமே. நமக்கு வந்து கோல்டை வந்துட்டு எடுக்க போறோம்னா செய்கூலி சேதாரம் எப்படி போடணும்னு நான் வீடியோவில் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டைமுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அது தெரியும். பழைய நகை எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் தெரியும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பேசிக்காகவே நமக்கு அந்த விஷயம் தெரியும். அப்படின்றப்போ நம்ம நகையை வந்துட்டு பழைய நகையை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஷீட்டில் வந்துட்டு நம்ம ஒரு கால்குலேஷன்ஸ் போடுங்க, சேமாக வருதான்னு பாருங்க. ஒரு கண்டிப்பாக சேமாக வராது. ஏன்னா நம்ம வந்துட்டு 16 கிராம்னா 16 கிராமுக்குமே கால்குலேஷன்ஸ் போட்டிருப்போம். கண்டிப்பாக வந்துட்டு பழைய நகையை கொடுக்குறோம் அப்படின்னா அழுக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு 1 கிராம் 1.5 கிராம் கிட்ட லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி லெஸ் பண்றாங்க அப்படின்னா அப்போ அந்த லெஸ் பண்ணது எவ்வளோ அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ 16 கிராம் இருக்கா, 1.5 கிராம் லெஸ் பண்றாங்களா, 1.5 கிராம் லெஸ் பண்ணா 14.5 கிராம். அப்போ 14.5 கிராமுக்கு 6650 போட்டால் அந்த அமௌண்ட்டு தானே வரணும், அப்போ கரெக்டாக வரும்ல அப்படிங்கிறத நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து அதுக்கும் கம்மியா வருது அப்படின்னா அவங்க உங்களை வந்து சீட் பண்றாங்கன்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன் இவ்வளோ தூரம் நான் இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னா, நிறைய பேர் வந்துட்டு நானே நகை எடுக்க போற போது நான் பார்த்துருக்கேன், வருவாங்க பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க அப்படின்னா அப்படியே கால்குலேஷன் சீட்ல போட்டு கொடுப்பாங்க, அதை கொண்டு போவாங்க. அதுல என்னமோ வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ ஃபைனல் அமௌண்ட் வந்துட்டு இருக்கா, ஒரு 8,000 ரூபாய் இருக்கா, 8,000 ரூபான்னு போட்டு கொடுத்துருவாங்க பழைய நகையோட அமௌண்ட். இதில் ஃபைனலாக வந்துட்டு இல்லைங்க இன்னும் ஒரு 1000 ரூபாய் போட்டு கொடுங்க, இன்னும் ஒரு 500 ரூபாய் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேரம் பேசுவாங்க லோலஸு. அந்த கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா நமக்கே வந்துட்டு அவங்க கூட தான் கொடுத்தாக வேண்டியிருக்கும். நம்மளோடது நமக்கு கிடைச்சா போதும், கரெக்டான அமௌண்ட் போட்டு கொடுத்தாலே போதும். ஆனால் அது அவங்க புரிஞ்சுக்காம அவங்க கிட்ட போய் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுல வந்துட்டு நம்ம எல்லாம் வேஸ்டேஜில் பேரம் பேசுவோம், இவங்க வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா கொடுக்குறதுல பேரம் பேசிட்டு இருப்பாங்க. இல்லைங்க ஒரு 8,000 ரூபாய் தான் போட்டிருக்கீங்க, என்ன கூட கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. உங்க நகைக்கு நீங்களே கால்குலேஷன்ஸ் போடுங்க. உங்க நகைக்கு எவ்வளோ அழுக்கு போயிருக்கிறதுங்கிற மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை நம்ம மிஷின்ல போட்டு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். இதுக்கு வந்து இவ்வளவுதான் தங்கம் இருக்கு, இவ்வளவுதான் இது கரெக்டான தங்கமே இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்படிங்கிறப்ப அந்த தங்கத்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியும்ல, அதை நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க கால்குலேஷன்ஸ் போட்டீங்க அப்படின்னா நம்ம பழைய நகையோட வேல்யூ என்னன்றது அக்யூரேட்டா தெரிஞ்சு போயிடும். ஸோ ஏமாறத வாய்ப்பே கிடையாது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்க வந்து விவரமான ஆளுன்னு நான் சொல்லிடுவேன் கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க அதை பற்றி. ஸோ இப்போ வந்து 16 கிராம் சொல்லியிருந்தாங்க. ஒரு 1.5 கிராம் ஆனால் 16 கிராமுக்கு 1.5 கிராம் குறைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நான் 1 கிராம் எடுத்திருக்கேன். 1 கிராம்ங்கிறதே அதிகம் தான். மேபி வந்துட்டு ரொம்ப அழுக்காக இருக்குது, ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 1 கிராம் கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் நகையை வந்துட்டு நீங்கள் கன்ஃபார்மாக போடுறீங்க அப்படின்னா மட்டும்தான் அதை உருக்குவாங்க. இல்லை ஒரு சும்மா வந்து விசாரிக்க வந்திருக்கேன், கேட்கறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா உருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே உருக்கிடுவாங்க. உருக்கிட்டு அதை கரெக்டாக வெயிட் போடுவாங்க. அந்த வெயிட்டுக்கு கோல்டு ரேட் போடுவாங்க. அப்போ 16 கிராம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உருக்குனதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கும் அந்த கிராமுக்கு அப்படியே வந்துட்டு 1 கிராம் ரேட் போடணும். ஸோ அப்படி போட்டாங்கன்னா உங்களோட அமௌண்ட் வந்து ஒரு பைசா கூட ஏமாத்துறேன்னு அர்த்தம். இல்லை அதில் வந்துட்டு கரெக்டாக ஒரு 15 கிராம் வருது உருக்குனதுக்கப்புறம், ஆனாலும் 14 கிராம் போடுறாங்கன்னா உங்களை பக்காவாக சீட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் தெரியாதவங்க நீங்கள் தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் நகையிடுங்க. இந்த விவரம்லாம் தெரிஞ்சவங்களை பற்றி யாராச்சும் இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போய் அவங்கள வச்சு நகையிடுங்க. ஓகேவா? இப்போ 16 கிராமில் எல்லாமே போக 1 கிராம் போக 15 கிராம் இருக்குது. அப்போ 15 கிராமுக்கு 1 கிராம் ரேட்டு போட்டோம், அதாவது 916 ரேட்டு போட்டோம் அப்படின்னா 99,750 ரூபா வருது. இன்னொரு விஷயம், 916னா மட்டும்தான் அன்னைக்கான ரேட்டு போடுவாங்க. இல்லை 18 கேரக்டர் 20 கேரக்டரு அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அன்னைக்கான ரேட்டு போட மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது வந்து நமக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கம்மியாக போட்டு தான் கொடுப்பாங்க. அதில் நம்ம வந்துட்டு அவங்க சொல்கிறத நம்ம கேட்டாகணும். இதனால தான் 916 நகையே எடுங்க, அப்போ தான் ரிட்டர்ன் போகும்போது உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா இப்போ 20 கேரக்டர் 18 கேரக்டர்ன்றப்போ நீங்கள் அந்த 20 கேரக்டர் கொடுத்தா கூட 18 கேரக்டர் வேல்யூ தான் போடுவாங்க. அப்போ நம்ம கேட்டோம்னா இது 916 கிடையாதுங்க, இதுக்கு இவ்வளோதாங்க வரும் அப்படின்றாங்க. ஏன்னா 916க்கு மட்டும்தான் அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கணுன்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. 20 கேரக்டருக்கு இவ்வளோதான் அமௌண்ட்டு பழைய நகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ சொல்லலை. அதனால அவங்க என்ன போடுறாங்களோ அதை தான் நம்ம அக்செப்ட் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. பட் நீங்கள் பழைய நகை 916 நகையை கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லா கடையிலையும் அன்னைக்கான ரேட்டை மட்டும்தான் எடுத்துக்கணும். அன்னைக்கு என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு தான் அந்த நகையை எடுத்துக்கணும். ஸோ அதுதான் விஷயம். அதனால தான் 916 நகையை எடுங்க. கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க, அதை வந்து நம்ம 1000 2000 ரூபா வித்தியாசம் பார்க்காம 916 நகையாக எடுத்தோம் அப்படின்னா ஃபியூச்சரில் நமக்கு பெனிஃபிட்டாக அமையும். அதுவும் HID number கண்டிப்பாக செக் பண்ணி எடுக்கணும். 916 வருது, பட் அந்த HID நம்பர்லாம் போடாமல் நிறைய நகைகள் பழைய நகைகளே வந்து கொடுக்குற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால HID நம்பர்லாம் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு வாங்குங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பழைய நகையோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 99,750 ரூபா. புதிய நகை நம்ம வந்து 8 கிராமுக்கு வந்து சீட்டு போட்டிருக்கோம். ஸோ 8 கிராமுக்கு சீட்டு போட்டது வந்துட்டு 8 கிராம் இன்ட்டு 6,650 போட்டோம்னா 53,200. 10% வேஸ்டேஜ் சொல்லியிருந்தாங்களா? ஸோ இந்த 10%க்கு வந்துட்டு 5,320. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 58,520. இதுக்கு 3% GST போட்டிருக்கேன். 1,256 ரூபா. டோட்டல் அமௌண்ட்டு 60,276 ரூபா.
ஸோ இந்த 8 கிராம் நம்ம நகை சீட்டு போட்டிருக்கறனால 10%ன்ற வேஸ்டேஜை நம்ம கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த அமௌண்ட்டை நம்ம கட்ட வேண்டியது கிடையாது. அப்போ நம்ம என்ன கட்டணும்னா ஜிஎஸ்டி 1756 ரூபா ஜிஎஸ்டி அமௌண்ட்டை மட்டும் நம்ம கட்டணும். ஸோ பழைய நகைக்கு வந்து இப்போ ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம், புதிய நகைக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நான் என்ன சொன்னேன், பழைய நகைக்குமே வேஸ்டேஜ் கட்ட வேண்டாம்னு சொன்னேன். அப்படி பழைய நகையை நீ வந்து இப்போ நீங்கள் 2 சவரன் எடுக்கணும் அப்படின்னா 16 கிராம். ஏன்னா நீங்கள் 2 சவரனை போட்டுட்டு ஒரு சவரனுக்கு சீட்டு கட்டியிருக்கீங்க, அதுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இன்னும் 2 சவரன் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. அப்போது ஒரு சவரன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட்டு இல்லாமல் எடுத்துக்கலாம்னு சொன்னதுக்கு வந்துட்டு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். இப்போ 2 சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். 16 கிராம் இன்ட்டு 6650 போட்டோம்னா 1,06,400 ரூபாய் வருது. இன்ட்டு 10% வேஸ்டேஜ் போட்டால் 10,640 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,17,040 ரூபா வருது. 3% ஜிஎஸ்டி 3,511 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணி ஸோ 1,20,556 ரூபா வந்திருக்கு 2 சவரனுக்கு. இதோட நம்ம எக்ஸ்ட்ரா என்ன அமௌண்ட்டு கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் நகை சீட்டு போட்டிருந்தாலும் அதுக்கு வேஸ்டேஜ் மட்டும் தான் கட்ட தேவை கிடையாது. பட் ஜிஎஸ்டி கட்டணும்ல, அந்த அமௌண்ட்டை இதோட சேர்த்துக்கிட்டா 1756 ரூபா. டோட்டல் அமௌண்ட்டு 1,22,307 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டணும். இந்த 2 பவுன் எடுக்கிறதுக்கு ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு சேர்த்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு 1,22,370 ரூபா நீங்கள் கட்டணும். ஆனால் இது வந்து 99,750க்கு தான் அந்த பழைய நகை போயிடுக்கு. அப்போ பேலன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000க்கிட்ட நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 25,000முமே விட்டுருங்க, நீங்கள் ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டும் ரெடி பண்ணால் போதும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 2 சவரன் கொடுத்தீங்களா அதை வந்து டெபாசிட் பண்ணிடுங்க. ஸோ எப்படி டெபாசிட் பண்ணணும்னா, நீங்கள் எப்போ போய் நகை சீட்டு போடணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதே மாதத்தில் போய் டெபாசிட் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கும் 11 மந்த் ஸ்கீமு, இதுவும் 11 மந்த் ஸ்கீமு. ஸோ நீங்கள் 11 மந்த்தில் வந்து நகை சீட்டு முடிக்க போதும், இந்த டெபாசிட் ஸ்கீமை முடிய போகும்போதும் இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துக்கலாம், இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். அப்போ உங்களால் வந்து ஜிஎஸ்டி மட்டும்தான் ரெண்டுக்கும் பே பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை டெபாசிட் பண்ணி வச்சிங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அதுலேயும் அழுக்குதுகள்லாம் கழிவுகள்லாம் போக உங்களுக்கு இத்தனை கிராம்னு சொல்லிட்டு டெபாசிட் பண்ணும்போது டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எழுதிருவாங்க. இன்னொரு விஷயம், அதுக்கு நீங்கள் வந்துட்டு அந்த டெபாசிட் ஸ்கீம் இருக்க கடைகளில் மட்டும்தான் நீங்கள் நகை சீட்டு போடணும். எக்ஸாம்பிளுக்கு லலிதா ஜுவல்லரி, தங்கமயில், ஜிஆர்டி அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் நீங்கள், ஆமாம் ஜிஆர்டி அந்த மாதிரி இடத்துல தான் போட முடியும். இப்போ பீமாலையெல்லாம் அது டெபாசிட் ஸ்கீம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. நகையை வந்துட்டு கொடுத்து வச்சுட்டு 11 மாதம் கழிச்சு எடுத்துக்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. நான் இருக்கான்னு கேட்டுட்டு வரேன். இப்போ நான் நகை எடுக்க போகும்போது கேட்டுட்டு வரேன். கேட்டு வந்து வேணா அதுக்கு தனி வீடியோ போடுறேன்.
ஸோ அந்த மாதிரி டெபாசிட் இருக்கிற ஸ்கீமில் நீங்கள் நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னாலே நகை சீட்டு போடும்போதே உங்களுக்கு தெரியும் நீங்கள் பழைய நகை வச்சிருக்கீங்க, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நகை சீட்டு போட்டு எடுக்கணுன்ற ஐடியாவும் உங்களுக்கு தோணிருக்கும். ஒரு சவரனுக்கு போடுவோம், அந்த 2 சவரன் எதுக்கு, கடைசியில் எடுக்க போகும்போது இந்த 2 சவரனையும் போட்டுட்டு மொத்தம் 3 சவரனாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பிளான்லாம் நமக்குள்ளே இருக்கும். அப்போ நம்ம அந்த பிளான் இருக்குன்னு நினச்சி தானே நகை சீட்டே போடுறோம். அப்போ அந்த போடும்போதே அந்த நகையை டெபாசிட் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வேஸ்டேஜ் கட்டாமல் எடுத்துக்கலாம்ல. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க கால்குலேஷன்ஸோட. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் வந்து ரெடி கேஷ் இந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது மூலமாக உங்களோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2 சவரனுக்கு 99,000 தான் கிடைக்குது. ஆனால் நீங்கள் 2 சவரனுக்கு எடுக்கணும் அப்படின்னா 1,22,556 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 20,000 21,000 ரூபா கிட்ட நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி ரெடி பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறது மூலமாக வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கட்ட வேணாம். ஆக மொத்தம் எந்த அமௌண்ட்டு இந்த ஸோ இதை கட்டாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 2 சவரன் நகையை கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணி வச்சிடணும் 11 மந்த்தில். அதுவும் எப்படி டெபாசிட் பண்ணணும் நல்லா கேட்டுக்கோங்க. நகை சீட்டு போடுற அதே மந்தில் தான் டெபாசிட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் நகை சீட்டு வந்துட்டு ஜனவரியில் போட்டுட்டு ஒரு ஏப்ரல் மேல போயிட்டு இந்த நகையை டெபாசிட் பண்ணீங்கன்னா இதுக்கு 11 மந்த் வெயிட் பண்ணணும், இந்த நகை சீட்டுக்கு 11 மந்த் வெயிட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து வந்து ஜனவரியில் போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் எப்போ போடுறீங்களோ அந்த ஏப்ரல் மேல போயிட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடாது, சேமாக வந்துட்டு நீங்கள் பண்ணிடணும். இப்போ நான் நகை சீட்டு போட போகிறேன் அப்படின்னா என் நகை வந்துட்டு ஏதோ ஒன்று டேமேஜாக இருக்குது, அதையும் போட்டுட்டு எடுக்கணும். அதனால நம்ம இப்போ கொஞ்சம் வந்து பெருசாக எடுக்கணும்னு எனக்கு பிளான் இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு 10,000 ரூபா நகை சீட்டு போடுவேன், அதில் ஒரு 2 சவரன் சேர்த்துப்பேன். என்கிட்ட ஒரு 2 சவரன் 3 சவரன் நகை வந்து அந்து போயிடுக்கு, அப்போ அது 3 சவரனையும் போட்டுட்டு 5 சவரனாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளான் பண்ணும்போதே அந்த சீட்டு போடும்போதே சேமாக போய் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன். என் நகையும் டெபாசிட் பண்ணி வச்சுருவேன், 10,000 ரூபாய் நகை சீட்டும் போட்டு வந்துடுவேன். ரெண்டும் முடிஞ்சு போயிடுமா? 11 மந்த்தில் ரெண்டுக்குமே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். என்ன வேஸ்டேஜ் வந்துடும்? 18% வரையும் நமக்கு வேஸ்டேஜாக ஆஃபர் ஃப்ரீ கொடுக்குறாங்க நகை சீட்டில். அதே மாதிரி டெபாசிட் பண்ணி வைக்கிறதுக்கு 100% வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து தாராளமாக 18% வரைக்கும் ரெண்டு நகைக்குமே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ அதனால நம்ம ஒரு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டு கம்மியான அமௌண்ட் பே பண்ணிட்டு நகையை வந்து வாங்கிட்டு வர முடியும். இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டை 1756 ரூபா கண்டிப்பாக கட்டணும். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கால்குலேஷன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, மேபி அவங்க டெபாசிட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த 10,640 ரூபா, இந்த 3,511 ரூபா, 1,757 ரூபா, டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ? 15,907 ரூபா அவங்க கண்டிப்பாக பே பண்ணி எடுத்துகிட்டு வரணும். நகையை டெபாசிட் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரணும். ஒருவேளை அவங்க நகையை டெபாசிட் பண்ணிட்டாங்க, சேமாக இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4,700.
88 ரூபாய் தான். அதாவது 3 சவரன் எடுக்கணும்னு சொன்னாங்களா, 3 சவரனுக்கு 6650 போட்டோம்னா கோல்டோட மதிப்பு இவ்வளோ தான். இதுக்கு 3% ஜிஎஸ்டி போட்டோம்னா 4758 தான் வரும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சவரனுக்கான ஜிஎஸ்டி, இது வந்து அந்த 3 சவரனுக்கான ஜிஎஸ்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 சவரனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கான வேஸ்டேஜ் அமௌண்ட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டு போடுறதுனால இங்கே ஜிஎஸ்டி உங்களுக்கு அதிகமாக தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ்லாம் இருக்குது. ஸோ முடிகிறவங்க முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி எப்பயுமே நீங்கள் நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்க, இல்லை நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு பிளான்லாம் இருந்துச்சு, பெருசாக எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பிளான்லாம் இருந்துச்சுன்னா ஆன விஷயம் நான் சொல்கிறேன். நகை சீட்டு போட போகிறீங்க, நான் வந்துட்டு இந்த வருஷம் எண்டிங்கில் 5 சவரன் கண்டிப்பாக எடுத்துருவேன், அதுக்கானது எல்லா பிளான்ஸும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வேளை நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கணும்னு நினச்சி ஐடியா கூட பண்ணி வச்சுருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா நகை சீட்டு போட்டுருங்க. 5 சவரன் எடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்களா, உங்ககிட்ட ஏதாச்சும் நகை இருக்கா, அந்த நகையை அடகு வச்சுருங்க. அடகு வச்சுட்டு அதுக்கு வர்ற அமௌண்ட்டை எடுத்துக்கோங்க. டேரெக்டாக போய் நீங்கள் எப்போ நகை சீட்டு எந்த மாதம் போட்டிங்களோ அந்த மாதமே போய்ட்டு ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. ஸோ நகை சீட்டு போட்டீங்க, அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணிட்டீங்க. ஸோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணதுக்கு அப்போயே உடனே உங்களுக்கு இத்தனை கிராம்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. நகை சீட்டு எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், ப்ளஸ் இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறோம், நம்மெல்லாம் நகை சீட்டு போட்டுறோமா, நகை சீட்டு முடிஞ்சோன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு கைக்கு தேவைப்படுது. நம்ம வந்து 5 சவரன் பிளான் பண்ணியிருந்தோமா, நம்ம நகை சீட்டு போட்டிருக்கிறது ஒரு 3 சவரனுக்கு. எக்ஸ்ட்ரா 2 சவரனுக்கு என்ன பண்ணுவோம், நகையை அடகு வைப்போமா, அடகு வச்சு ஒரு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போவோம். ஒரு ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் கிட்ட எடுத்துகிட்டு போவோம் ரெண்டு சவரனுக்கு. அந்த 1 லட்சம் எடுத்துகிட்டு போனோம்னா அது 20,000 ரூபா கிட்ட வேஸ்டேஜுக்கு போயிடும். அப்போ 80,000 ரூபா தான் இருக்கும். அந்த 80,000 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு நகை எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அப்போ இந்த 20,000 வேஸ்டேஜ் அமௌண்ட்டு லாஸ் ஆகக்கூடாதுன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நகை சீட்டு போட்ட உடனேயே நகையை அடகு வச்சு நீங்கள் வந்து அந்த டெபாசிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரெண்டுக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துகிட்டு வர முடியும். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் நகை சீட்டு வந்து போடும்போதே நகையை அடகு வச்சுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 இயர்க்குள்ளே இந்த நகை சீட்டுக்கு மாதம் மாதம் கட்டுறதுனால உங்களுக்கு இதில் வந்து கிராம்ஸ் கம்மியாக கிடைக்கும். ஆக்சுவலாக இதில் இப்போ 1 லட்ச ரூபா 1,10,000 ரூபாய் நீங்கள் கட்ட போகிறீங்க, 10,000 ரூபா சீட்டுனா 1,10,000 ரூபாய்க்கு இதில் வந்து உங்களுக்கு ஒரு 17 கிராம் கிட்ட இருக்கும். சேம் 1,10,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 18 20 18 19 கிராம், இப்போ உள்ள ரேட்டுக்கு 18 19 கிராம் கிட்ட உங்களுக்கு இதில் ஆட் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடியே கோல்டு ரேட் அதிகமாகிறதுக்கு முன்னாடியே மொத்த அமௌண்ட்டாக கொடுத்து கோல்டு ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும்போது போய் டெபாசிட் பண்ணி வச்சனால இதில் வந்துட்டு 1 கிராம் 2 கிராம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நகையுமே இப்போ அடகு வச்சு தான் நமக்கு இதுக்கு அமௌண்ட்டு கட்டியிருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அமௌண்ட்டுக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சுருவோம். நகை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறது இந்த ஐடியா இருந்துச்சுன்னா.
அசல் கட்டிட்டோம் அப்படின்னா இதுலேயும் நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டு குறைச்ச மாதிரி இருக்கும். ஸோ மூணு விஷயம் இதில் வந்து நடக்குது. வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம நகை எடுத்துகிட்டு வரோம், நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியுமே, ப்ளஸ் நகையை அடகு வச்சு எடுக்கிற நகைக்கு அசலும் கட்டிட்டு வரோம். அந்த டெபாசிட் பண்ண அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நமக்கு சம் மில்லி கிராம்ஸோ இல்லை கிராம்ஸோ நமக்கு அதிகமாக கிடைக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் ஒன்று ஒன்றுக்கும் நுணுக்கமாக யோசித்து பார்க்கும்போது தான் நமக்கு சில விஷயங்கள்லாம் தோணும். ஸோ அப்படி நான் வந்து தோணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான் இது. கடைக்காரங்கிட்டே நான் டேரெக்டாக கேட்டுருவேன். ஏன்னா நம்ம கேட்காம ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணாமல் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அங்கே போய் கேட்டுட்டு இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துட முடியாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ ஏன்னா இதில் நீங்கள் கேட்பீங்க, நகை சீட்டு போட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறது ஓகே தாங்க, ஆனால் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு நகையும் மிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 10,000 ரூபாய் 20,000 ரூபான்றதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. மிடில் கிளாஸ் ஃபேமிலியை பொறுத்தவரையும் அவ்வளோ கஷ்டம். அந்த அந்த 10 ரூபாய் சேர்க்கறதுக்கு, அந்த 15,000 ரூபாய் சேர்க்கறதுக்கெலாம் எனக்கு தெரியும் அதோட ஃபீல் என்னென்னு. ஸோ அதனால தான் நான் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி நகை எடுக்கும்போது இன்னுமே அதிகமாக, நான் சொன்னேன்ல 15,000 10,000 ரூபா அப்படின்றப்போ 1.5 கிராம் எடுத்துக்கலாம், 15,000 அப்படிங்கிறப்ப 2 கிராம் எடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம 1 கிராம் எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறோம். 2 கிராமாக தாராளமாக நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு வேஸ்டேஜ்ன்ற ஒரு பேரில் விட்டு கொடுத்துட்டு வரோம். ஸோ அந்த விஷயத்த பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நான் நிறைய பேருக்கு கமெண்ட்டில் வந்துட்டு ரிப்ளை பண்ணியிருக்கேன், பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். மோஸ்ட்லி பண்ணாமல் இருந்திருப்பேன், வீடியோ போடுறேன்னு சொல்லியிருப்பேன், போடாமல் இருந்திருப்பேன். ஸோ அப்படி போடல அப்படின்னா தயவுசெய்து திரும்ப கூட கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா நான் மறந்துருப்பேன். ஸோ அதனால் வந்துட்டு போடாமல் இருந்திருப்பேன். ஸோ யாருக்காச்சும் டீட்டெயில்ஸ் வேணால் திரும்ப நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடியோ பார்த்துட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் எழுதிட்டு நாங்கள் வந்து வீடியோ போடுறேன். Thank you.